வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல சரித்திரம் கற்பித்த பாடம் யுகாண்டாவில் 1972 என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம். பாடம் கற்றுக்கொண்டதாக கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. அதனுடைய தொடர்ச்சி இப்போ அமெரிக்காவில் நடந்துக்கிட்டு இது வந்து ஏதோ இன்னைக்கு நேற்றுக்கு நடக்குதுன்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம எல்லாருமே முட்டாள்கள் தான். ஏன்னா இதனுடைய ஆரம்பம் வந்து போன ட்ரம்ப்னுடைய பீரியட்லேயே ஆரம்பிச்சு, அதாவது 5 வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்தே இந்தியர்களை வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு தொடங்கப்பட்டு விட்டது. ஆனா அது அப்ப ரொம்ப அதிகமா தெரியாம இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. எதனால தெரிய வருது அப்படின்னா சில முக்கியமான காரணங்களை நம்ம சொல்ல முடியும். ஒண்ணு வந்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் கடுமையான வீழ்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கு. அது இன்னும் முழுமையாக வெளி வரல, கண்டிப்பா வரப்போகுது. அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்திய ஒரு வல்லரசு நாடு, ஏகாதிபத்திய நாடு, மிக எதிலையுமே மிக சிறந்த நாடு, பொருளாதாரம், தொழில்நுட்பம் அப்படிங்கிற எல்லாமே இன்னுமே உடைந்து சிதற போகிறது. இது வந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடுச்சு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி இந்த அமெரிக்க டாலர்னுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து இனிமே அதை தடுக்கவே முடியாது. அது கண்டிப்பா கீழே வரப்போகுது. அது ஒரு பாயிண்ட். இதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னா, அமெரிக்கால உற்பத்தி அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு உற்பத்தி தான். ஒன்னு ஆயில் உற்பத்தி பண்றாங்க, இன்னொன்னு வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் உற்பத்தி பண்றாங்க. மூன்றாவதா இன்னும் சேர்த்துக்கலாம், அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பார்மாசூட்டிக்கல் உற்பத்தி நிறைய இருக்கு, அதாவது மருந்து பொருட்கள். இதை வந்து அடுத்த நாடுகள் தலையில கட்டி அவங்க பணம் சம்பாதிக்கிறது தான் குறியா இருந்தாங்க. அதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்களுடைய கடன் சுமை பல நாடுகள்ல போராட்டங்களையும் போர்களையும் ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஏதோ அவங்க தான் உலகத்திலேயே ஜனநாயகத்துக்காகவே ஏற்படுத்தப்பட்ட நாடு அமெரிக்கா, மற்ற நாடுகள்லாம் குப்பை அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த நாட்டுல போய் நாங்க ஜனநாயகத்தை ஸ்தாபிக்க போறோம், நிலைநாட்ட போறோம்னு சொல்லிட்டு பல நாட்டுகள்ல ஆட்சி மாற்றம், போராட்டங்கள், போர்கள் எல்லாத்தையும் தொடுத்து கொண்டு வந்து நிறுத்தின போது அவங்களுக்கு மிச்சம் நிற்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதியில கிட்டத்தட்ட 37ல இருந்து 38 ட்ரில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள கடன் தான் அவங்களுக்கு மிச்சமாயி நிக்குது. இப்ப அந்த கடனை சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு வேற வழியே தெரியல. பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து CIA இருக்கு, டீப் ஸ்டேட் இருக்கு, அதுக்கப்புறம் ஃபெடரல் ரிசர்வ்ஸ் பேங்க் இருக்கு. அதையெல்லாம் ஆட்டி படைக்கக்கூடிய டீப் ஸ்டேட்ல இருக்க மிகப்பெரிய பணக்காரர்களான ராக்ஃபெல்லரா இருக்கட்டும், ராத்சைல்டா இருக்கட்டும், பல ஜூக்களா இருக்கட்டும், யூதர்களா இருக்கட்டும், எல்லாருமே, அது பில் கேட்ஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, எல்லாருமே அதுல இன்வால்வ்டு. என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அமெரிக்காவினுடைய கடனை வேற யார் தலையிலையாவது கட்டணும். எப்படி கட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து அது ஒரு குழப்பமான ஒரு அப்ரோச் தான் அது. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு புரியுது. அவங்க என்னென்ன செய்ய போறாங்கன்னா, முதல்ல டாலரை வந்து வீழ்ச்சி அடைய செய்ய போறாங்க. அதுக்காக பதிலாக அவங்க என்னத்தை கொண்டு வர போறாங்கன்னா கிரிப்டோ கரன்சிங்கிறத கொண்டு வர போறாங்க. இது எல்லாமே முன்னெடுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டு வருது. சரி, இப்ப அதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னா, ட்ரம்ப் வந்து தன்னுடைய வெற்றியை எப்படி நிர்ணயிச்சாரு அப்படின்னா, MAGA அப்படிங்கிற பேக்ரவுண்ட்ல தான் அவர் நிர்ணயிச்சார். Make America great again. அதுக்காக அந்த MAGA, அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் எகைனுக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய, அதை தொடர்ந்து செயல்படுத்தக்கூடிய வேண்டும் அப்படின்னு ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கும்பலை உருவாக்கினார். அவங்கள கும்பல்னு தான் சொல்லணும். ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டமா இருக்காங்க. மக்கள்ல வந்து ஒரு ஒழுக்கம் கிடையாது, ஒரு டிசிப்ளினே சுத்தமா கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன வேணா பேசுவாங்க, என்ன வேணா அட்டாக் பண்ணுவாங்க, எதை வேணா செய்வாங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் அது. இந்த கட்டுக்கடங்காத கூட்டம், ஒழுக்கம் இல்லாத கூட்டம் தான் அந்த MAGA அப்படிங்கிற கும்பல். அந்த கும்பலுக்கு அவர் வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துட்டாரு, அமெரிக்காவை மீண்டும் பெரிய அளவுல கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அமெரிக்கால பயங்கரமான அளவுல வேலையில்லா திண்டாட்டம். எதனால அப்படின்னா, அங்க உற்பத்தி தொழிற்சாலைகள் எதுவுமே தெரியாது. நான் சொன்ன இந்த 3 தொழிற்சாலைகளை தவிர வேற உற்பத்தி அப்படிங்கிறது எங்க எதுவுமே கிடையாது. எல்லாமே வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியதுதான். சைனால இருந்து எலக்ட்ரானிக் குட்ஸோ மற்ற பல பொருட்களோ வந்துருது. விளையாட்டு சாமான்ல இருந்து, டயப்பர்ல இருந்து, ஈவன் டாய்லெட் கிளீனிங் பேப்பர்ல இருந்து, டிஷ்யூ பேப்பர்ல இருந்து எல்லாமே சைனால இருந்து. இந்தியால இருந்து பல பொருட்கள் போகுது. இன்ஜினியரிங் பார்ட்ஸா இருக்கட்டும், சாஃப்ட்வேரா இருக்கட்டும், பல விதமான ஏற்றுமதிகள் நம்ம இந்தியாவில இருந்து செய்யறோம். இது மாதிரி பல நாடுகள்ல இருந்து அவங்க உள்நாட்டுக்கு தெரிவிச்சிருக்காங்க. உள்நாட்டு உற்பத்திங்கிறது மிகப்பெரிய ஜீரோ அப்படின்னு இருக்கும்போது அங்க வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்குது. இந்த வேலையில்லா திண்டாட்டத்தினால என்ன ஆகுது அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து ரிசெஷன்ல போகக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு. இதுக்கு நடுவுல இன்ஃபிளேஷன் வேற அதிகமாயிடுச்சு, அதாவது விலை பொருட்கள் விலை அதிகமாயிடுச்சு. ஸோ இந்த காரணத்தெல்லாம் வந்து என்ன பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, எப்படி யுகாண்டா அதிபர் வளர்ச்சி அடைந்த செழிப்பாக உள்ள இந்தியர்களின் மீது யுகாண்டா மக்களுடைய கோபத்தை திருப்பி விட்டாரோ, எப்படி ஹிட்லர் செழுமையான யூதர்கள் மீது ஜெர்மானிய மக்களுடைய கோபத்தை திருப்பி விட்டாரோ, அதுக்கு எப்படி கோயபல்ஸ் உதவி செஞ்சாரோ, அதே மாதிரிதான் ட்ரம்ப் இப்ப இந்தியர்கள், செழுமையாக வாழக்கூடிய இந்தியர்கள் மீது அமெரிக்க MAGA கும்பலின் கோபத்தை திருப்பி விட்டுள்ளார். அதுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வந்து அதற்கான முயற்சிகளை அவர் செஞ்சு காமிக்கிறதோட இல்லாம அவர் வந்து நிரூபிச்சு காமிக்கணும் மாகாக்கு, இதை பாரு நான் செஞ்சுட்டேன் பாரு. அதற்காகத்தான் அவர் போட்ட இந்த டாரிஃப் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இப்ப லேட்டஸ்டா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அடுத்ததாக அவர் கையில் எடுத்திருக்கிறது, இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிறது இந்த h1b visa அப்படிங்கிற இஷ்யூ. இந்த h1b visa பத்தி பல செய்திகள் வந்தாச்சு. முக்கியமான வந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் என்னன்னா, h1b விசால யார் யாரெல்லாம் இங்கிருந்து இந்தியாவிலிருந்து, ஏன்னா 75% மொத்தமாக கொடுக்கக்கூடிய விசால இந்தியர்களுக்கு 75% அதுல கிடைக்குது. சைனாவும் கம்மி, சவுத் கொரியாவும் கம்மி, மற்ற நாடுகள் எல்லாத்துலயுமே அங்க போறவங்க எல்லாருமே ரொம்ப குறைவான எண்ணிக்கை தான். இந்தியாவிலிருந்து போறவங்க தான் மிக மிக அதிகம். கிட்டத்தட்ட 3 லட்சத்துல இருந்து 5 லட்சம் வரைக்கும் மதிப்பீடு செய்யறாங்க. அவ்வளவு பேர் அங்க போயிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரி வரவங்களுக்கு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வருடா வருடம் ஒரு ஒன் டைம் ஃபீஸ் கிடையாது, வருடா வருடம் $1 லட்சம், அதாவது இந்திய ரூபாய் மதிப்புல 88 லட்சம் ரூபாய் நீங்க வந்து வரி பணமாக இந்த H1B visa approve பண்றதுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதுல வந்து H1B visa என்ன காரணம் அப்படின்னா, அதாவது என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, இந்த காமர்ஸ் செக்ரட்டரி லுட்னிக் என்ன சொல்றாருன்னா, இந்த H1B visa அப்படிங்கிறதே அமெரிக்க மக்கள், அதாவது அமெரிக்க மக்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, அங்க ஏதோ இந்தியர்கள் வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு இந்திய குடியுரிமை துறந்து விட்டு அமெரிக்க குடியுரிமை வாங்கினாங்களா அவங்களெல்லாம் அவர் அமெரிக்கன்ஸ்னே சொல்றது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது நம்ம என்னன்னா, ஒயிட், அங்க இருக்கக்கூடிய வெள்ளை அமெரிக்கக்காரர்கள் மட்டும்தான் அமெரிக்கர்கள் என்ற ஒரு கோட்பாடு அவங்களுக்கு இருக்கு. அது மனசுல அவங்களுக்கு ஆழமா இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா இப்ப வெளியில வருது, ஓப்பனாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹோவர்ட் லுட்னிக்கா இருக்கட்டும், இல்ல ஜேடி வான்ஸா இருக்கட்டும், இல்ல மார்க்கோ ரூபியோவா இருக்கட்டும், எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் நான் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றேன், கஷ் பட்டேல் FBI டைரக்டரா இருக்கட்டும், அவரு கூட வாயை முடிக்கிட்டு தான் சும்மா இருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். இவங்க எல்லாருக்குமே வந்து என்ன அமெரிக்கன் அப்படின்னாக்க வெள்ளையர்கள் மட்டும்தான் அமெரிக்கன். அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை தகுடுதத்தமாக ஃப்ராடு செஞ்சு இந்த H1B visa மூலமாக இந்தியர்கள் பறித்து கொண்டு விட்டார்கள் என்ற பரப்புரை நல்ல ஆழமாக இந்த MAGA கும்பல் மனதுல பதிய வைக்கப்பட்டது. சரி, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா இந்த இந்தியர்களை வெளியேற்றணும். அதுக்காகத்தான் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த $1,00,000 H1B visa யாருக்கு வேணுமோ அவங்களுக்காக தனிப்பட்ட முறையில விதிக்கப்பட்ட வரி அப்படிங்கிறதுதான். சரி, இன்னைக்கு வந்து இதுல இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன் பாருங்க. ஒரு இந்தியனுடைய மோட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைவே பக்கத்துல இருக்கக்கூடிய ஹோட்டல், அதுல வந்து விடுதி மற்றும் உணவகம், அந்த இடத்துல ஒரு இந்தியர் நடத்திக்கிட்டு இருக்கிற ஹோட்டல், அவரை வந்து மெக்சிகோல இருந்து குடிபெயர்ந்த, அதுவும் சட்டத்துக்கு புறம்பாக குடிபெயர்ந்த ஒருவர் தலையை வெட்டி ஃபுட்பால் மாதிரி விளையாடி இருக்காரு. அந்த தலையை வச்சுக்கிட்டு அதை கண்டிக்கிறதுக்கு யாருக்குமே மனசு வரல. நான் எதுக்காக இதை குறிப்பா சொல்றேன் அப்படின்னா, இந்தியர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட போறேன்னு சொல்லி அறிவித்த இந்தியர் ஒருவர் இருக்கார், விவேக். அவரே கூட தன்னுடைய எக்ஸ் தளத்துல எப்படி பதிவு போட்டிருக்காருன்னா பட்டும் படாம போட்டிருக்காரு. நேரடியாக கண்டனம் தெரிவிப்பதற்கு அவருக்கு பயமாக இருக்கிறது, உரிமையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் ஏதாவது சொன்னார்னா அவரே தூக்கி வெளியில போட்டுருவாங்க. பசிபிக் ஓஷன்லயோ இல்ல அட்லாண்டிக் ஓஷன்லயோ கொண்டு போய் தூக்கி போட்டு வந்துருவாங்க. அதனால ஆக மொத்தம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அப்பேற்பட்ட ஒரு ஆளுமை மிக்க அதிகாரமிக்க இடத்துல இருக்கக்கூடியவராலேயே அந்த MAGA கும்பலுக்கு எதிர்த்து எதுவும் பேச முடியல, செய்ய முடியல அப்படின்னும் போது சாதாரண மனிதர்களை என்ன நிலைமைக்கு ஆளாவாங்க அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் இந்த இடத்துல. சரி, இப்ப நம்ம முக்கியமா என்ன பாயிண்ட்டுக்கு வரோம்னா, அமெரிக்கால வந்து ஏதோ இன்னைக்கு வந்து H1B visa மட்டும்தான் சார், நாங்கெல்லாம் கிரீன் கார்டு வச்சிருக்கோம், இல்ல எங்களுக்கெல்லாம் குடியுரிமை இருக்கு, எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அங்க இருக்கிறவங்க நினைச்சாங்கன்னா இன்னைக்கு வேணா H1B விசாவா இருக்கலாம். என்ன யுகாண்டால என்ன நடந்ததோ, தான் சம்பாதித்த, கடுமையாக உழைத்து சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும் இழந்து விட்டு அப்படியே அகதிகள் மாதிரி தான் திரும்பி வருவாங்க அப்படிங்கிறது தான் எதிர்காலத்துல நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு 100% நம்ம ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏன்னா அமெரிக்கா வீழப்போகிறது. எந்த ஒரு நாடுமே முதல்ல வீழ்ச்சி அடையுது அப்படின்னா அவங்களுக்கு தன்னுடைய மக்களை காப்பாத்துறதுக்கு தான் முக்கியத்துவமா இருக்கு தவிர குடிபெயர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக வராது, இருக்காது. அதற்கு பதிலா என்ன சொல்லுவாங்க ஆட்சியாளர்கள்னா, இந்த தவிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல இந்த MAGA கும்பல், அவங்களுடைய கோபத்தை செழுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய மக்கள் மேலதான் திருப்பி விடுவாங்க. தயவு செய்து இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக மொத்தம் கிரீன் கார்டா இருக்கட்டும், இல்ல சிட்டிசன்ஷிப்பாவே இருக்கட்டும், அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்களாவே இருக்கட்டும், it is waiting to happen அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, என்னென்ன மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்ல, சான் பிரான்சிஸ்கோ ஏர்போர்ட்ல வந்து பல விதமான குழப்பங்கள் இருக்கு. மக்கள் வந்து பிளேனை விட்டு இறங்கி விட்டா போதுங்கிற, எப்படியாவது இந்தியா வந்தா போதுங்கிற நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். இது சான் பிரான்சிஸ்கோ ஏர்போர்ட்ல இதெல்லாம் இப்ப சமீபத்துல ஒரு 24 மணி நேரம் 48 மணி நேரத்துக்குள்ள நடந்த விஷயங்கள். சரி, இது சான் பிரான்சிஸ்கோ ஏர்போர்ட் மட்டும் இல்ல, வருங்காலத்துல பல ஏர்போர்ட்டுகள்ல. அதனாலதான் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இங்க எந்த எக்ஸிட் என்ட்ரி வந்து இந்தியர்களுக்கு உதவுவதற்காகத்தான் மேலும் 2 கான்சுலேட்டை இந்தியா திறந்திருக்காங்க. மோடி வந்து அதை அறிவிச்சிருக்காரு. அப்ப நம்ம என்ன நினைச்சோம், ஏதோ இந்த h1b visa போறவங்க எல்லாம் அங்க வந்து இந்தியர்களுக்கு அங்க உதவி செய்யறாங்க. இல்ல, திரும்பி வந்துருங்க, பஸ்தாவுங்க அப்படின்னு மோடி அடிக்கடி இதை பல தரம் சொல்லிட்டாரு. பஸ்தாவுங்க, மாட்டிப்பீங்க, தயவு செஞ்சு இங்க ஒரு கால் வைங்க, ஏக் பேர் இதர் ரக்கனா அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி தூதரக அலுவலகங்கள்லாம் திறக்கப்பட்டது வந்து இந்தியர்களுக்கு உதவி செஞ்சு எந்த விதமான கஷ்டத்துக்கும் ஆளாம நிம்மதியா திரும்பி வர்றதுக்காகத்தான். அதை உணர்ந்துதான் அது திறக்கப்பட்டதே தவிர நீங்க திருப்பி திருப்பி அங்கேயே போய் அங்கேயே வாழணுங்கிறதுக்காக கிடையாது. இந்த வெளிநாட்டு மோகம், குறிப்பா அமெரிக்க மோகத்தை விட்டு விடுவது இந்தியர்களுக்கு நல்லது அப்படின்னு என்னுடைய கருத்து மட்டும் இல்ல, பல வல்லுநர்கள் சொல்றாங்க. அதுல சில பேர் உண்மையை சொல்றாங்க, பல பேர் ஆனா என்ன பண்றாங்க, உண்மையை மறைத்து அதெல்லாம் ஒன்னாகாது ஒன்னாகாது, இந்தியர்கள் இல்லைன்னா அமெரிக்காவே படுத்துரும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி கிடையாது. நல்லா கவனிச்சுங்க. அந்த ஒரு முக்கியமான சென்டர் இருக்கு, அது இது தமிழகத்துல கூட இருக்கு. அதாவது என்னன்னா குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் அப்படின்னு இங்க சென்னையில கூட ஒண்ணு திறந்திருக்காங்க. இந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டரை வச்சு அதன் மூலமாக வெள்ளை அமெரிக்கர்களுக்கு பயிற்சி கொடுத்து அதுங்க ஒரு தடவை அவங்க பயிற்சி பெற்றுட்டாங்கன்னா அவங்கள ஒரு வழியா வெளியில தள்ளிடுவாங்க. என்ன அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் விசா எல்லாமே பலது ரத்தாயிருக்கு, அதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, ஆக மொத்தம் என்ன, இது ஒரு முக்கியமான பல ஏர்போர்ட்டுகள்ல சான் பிரான்சிஸ்கோ ஏர்போர்ட்ல ஏற்பட்ட குழப்பம் பல ஏர்போர்ட்ல நடக்கும், கண்டிப்பா நடக்கும். பல விமான நிலையங்கள்ல இதுதான் நடக்க போகுது. இந்தியர்கள் வந்து அடிச்சுக்கிட்டு நிற்பாங்க. ஒரு இந்தியர் இன்னொரு மற்றொரு இந்தியருக்கு கூட உதவி செய்வாங்களா அப்படின்னு. ஏன்னா தன்னை காப்பாத்திக்க வேண்டியதுதான் அவங்களுக்கு முக்கியத்துவமாக படும் அப்படிங்கறத வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா யாரும் இதை கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சொல்லவங்க இப்ப நானே இந்த மாதிரி பேசும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய சொந்தக்காரர்களோ என்னுடைய நண்பர்களோ என்ன நினைப்பாங்கன்னா, இவனுக்கு அமெரிக்கால வாழறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அதனால இவன் வந்து தூற்றி கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அது இல்ல, உண்மையான நிலைமை இதுதான். எனக்கும் வாய்ப்பு கிடைச்சது, நான் போகல, அது வேற விஷயம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதான் நானும் எம்எஸ்சி முடிச்சதுக்கு அப்புறம் அங்க பிஹெச்டி பண்றதுக்காக எல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டேன். இதெல்லாம் இல்லை, நான் இல்லைன்னு சொல்லலை. வாய்ப்பு கிடைத்த போது நான் இங்க செட்டில் ஆயிட்டேன், எனக்கு வேணாம்னு விட்டுட்டேன். நான் அங்க போயிருக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. என்னுடைய நண்பர்களும் சரி, என்னுடைய சொந்தக்காரர்களும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ வந்திருந்தா கண்டிப்பா நல்லா ஃபிளரிஷ் ஆயிருக்கலாம்னு. நல்ல வேளை நான் போகாது நல்லதுன்னு தான் இன்னி வரைக்கும். அது என்னமோ எனக்கு தோணவே இல்லை அங்க போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே வரல. சரி, இப்ப கமிங் டு the point, என்ன பண்ணுவாங்கன்னா எந்தெந்த மாதிரி அவமானங்கள்லாம் ஏற்படுதுன்னா, உங்களை கண்டபடி ஏசுவாங்க, கண்டபடி திட்டுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து சில உதாரணங்களையே நான் சொல்ல முடியும். அதாவது ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கேன். அதாவது என்னன்னா, இந்த பாட்டை வச்சு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுவாங்கன்னு ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன், ரேப் பாடகர்களை வச்சு. அது மாதிரி தான் யாரை சொல்லியிருக்காங்கன்றது சொல்றேன் பாருங்களேன் ஒரு நிமிஷம். அதாவது ஸ்டூ பீட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு பாடகர் இருக்காரு. இவர் வந்து காமெடியன், கமெண்டேட்டர், அது மாதிரிலாம் நிறைய டிவி ஷோலாம் நடத்துவாரு. இவரை வந்து ஒரு பெண்மணி, இது இப்ப இல்ல, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு தான். ஆனா அப்பயே ஆரம்பிச்சுட்டாங்கிறதுக்கான அறிகுறி இது. இந்த பெண்மணியினுடைய பேர் வந்து லியனார்டோ ஜோனி அப்படிங்கிறவங்க. இவங்களும் வந்து ஒரு காமெடியன் மாதிரி தான். இவங்க வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுக்கிறாங்க. அதுல வந்து எந்தெந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இந்த ஸ்டூ பீட்டர்ஸ் யூஸ் பண்ணிருக்காரு இந்தியர்களுக்கு எதிராக அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அவங்க வந்து ரேபிஸ்டுங்கிறாரு, திருடர்கள்ங்கிறாரு, கொள்ளை கூட்டம்ங்கிறாரு, அடுத்தவங்களுடைய ரத்தத்தை உறிந்தி தன்னை வளர்த்துக்கக்கூடிய பாராசைட், இந்த மாதிரி கேவலமாலாம் பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு உங்களுக்கு உடனே தோணலாம், சார் இதெல்லாம் என்ன சார், ஏதோ ஒரு இடத்துக்கு போனா 4 பேர் 4 சொல்லத்தான் சொல்லுவாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை கவனிக்க வேண்டியதான் அப்படின்னு கூட தோணலாம். என்ன இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நமக்குன்னு ஒரு சுயமரியாதை, நமக்கு ஒரு கெத்து இருக்கு இல்லைங்களா? நம்ம நாட்டுல அந்த மாதிரி யாரும் நம்மள சொல்ல போறது கிடையாது. வெளிநாட்டுல போய் அப்படி பேச்சு ஏச்சும் வாங்கி பணம் சம்பாதிக்கணுமா அப்படிங்கிற கேள்விக்குறி வருது. சோ இது வந்து ஒரு ஆரம்பம். இது இந்த தொடர்ச்சியா பல பேர் இந்த மாதிரி இந்த ஸ்டூ பீட்டர்ஸ் அண்ட் லியனார்டோ ஜோனிங்கிற அவங்கள மாதிரி பல பேர் இந்த மாதிரி இந்தியர்களை அவதூறா பேசுறாங்க, கேவலமா பேசுறாங்க, அவமரியாதை செய்யறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கீங்களா? நாளைக்கே நீங்க பாருங்க என்ன தெரியுமா செய்வாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். இவங்க வந்து இது ஏர்போர்ட்லயே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸிட் பண்றதுக்கு கூட உங்களை ஃப்ரிஸ்கிங் பண்ணுவாங்க. அப்ப எந்த மாதிரி ஆடைகள் எல்லாவற்றையும் கலைய வச்சு கூட உங்களை வந்து சோதனைக்கு உள்ளாக்குவாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய அவமானம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. சிரியாவிலிருந்து நிறைய பேர் இங்க குடிபெயர்ந்திருக்காங்க. ட்ரம்ப் வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு அறிவிப்பு விட்டுருக்காரு. என்ன அறிவிப்பு அப்படின்னாக்க, அதாவது கஸ்டம்ஸ் அண்ட் பார்டர் ப்ரொடெக்ஷன், அதை யூஸ் பண்ணி சிரியர்கள் எல்லாரும் உடனடியா நாட்டை விட்டு 24 மணி நேரத்துல எல்லாரும் நாட்டை விட்டு அவங்க நாட்டுக்கு, சிரியா நாட்டுக்கோ இல்ல வேற எங்கேயோ ஓடி போயிடணும். இங்க அமெரிக்கால இருக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து ஃப்ரீயா ஏர் டிக்கெட் தரேன், அதை தவிர $1000 கையில வந்து போனஸ் மாதிரி பணம் தரேன், ஆனா ஒருத்தர் கூட இங்க இருக்கக்கூடாது, எல்லாம் ஓடி போயிடணும் அப்படின்னு. என்ன மாதிரி ஒரு கண்டிஷன் யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து சட்டப்படி அங்க குடியேறினார்களா இல்ல சட்டத்துக்கு புறம்பாக குடியேறினார்களா அதை பத்தி கவலையே கிடையாது. அவருடைய ஒரே குறிக்கோள் இங்க சிரியன்ஸ் யாருக்கும். அதே மாதிரி நாளைக்கு இந்தியர்கள் யாரும் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கான சாத்தியக்கூறு ஏன் ஆகக்கூடாது? ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த சிவில் அன்ரெஸ்ட் அப்படிங்கிறது அதிகமாகும் பொழுது ட்ரம்ப் கையை விரிச்சிடுவாரு. என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுப்பா, நான் என்ன செய்யறது, அமெரிக்கர்களும் நீங்களும் சண்டை போட்டுக்கிறீங்க, இந்த பூமி வந்து அமெரிக்கர்களுக்கு சொந்தமானது, நீங்க வந்து குற்றம் சாட்டலாம், நீங்க செவ்விந்தியர்கள் எல்லாம் அதே மாதிரி அடக்குமுறை செஞ்சுதானே அமெரிக்கா வந்து யூரோப்பியன்ஸ் வந்து இங்க தங்குனீங்க, இங்கிலாந்துல இருந்து இங்க வந்து தங்குனீங்க, அது எப்படி உங்க நாடாகும், நீங்களே குடியேறிகள்னு சொன்னா கூட நாங்க வெள்ளையர்கள்ப்பா, நீ வந்து பிரவுன் ஸ்கின், தயவு செஞ்சு வெளியே போனா போ, இல்லைன்னா அவஸ்தைப்படணும்னா பட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரிதான் நடைமுறை இருக்கும். அப்படித்தான் வரும், அது அந்த மாதிரிதான் நடைமுறைக்கு வரும். அதனால ட்ரம்ப் கையை தூக்கிடுவாரு. அப்ப என்ன ஆகும், இந்த MAGA கும்பல் இருக்கு இல்லையா, அராஜகத்துல இறங்கி இந்தியர்கள் தான் முதல்ல தாக்குவாங்க. அவங்க கடையெல்லாமே அடிச்சு உடைச்சு சாமானெல்லாம் எடுத்துட்டு போறவங்களுக்கு வந்து உங்களுக்கு என்னங்க சொல்ல முடியும்? உங்க வீடை வந்து நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாமே போயிடும் உங்களுக்கு. அது ஒரு பாயிண்ட். இப்ப இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது, அதாவது நான் இதை வந்து இந்த $1,00,000 வரி மாதிரி போட்டிருக்காரு h1b visa, அது வந்த உடனேயே நான் ரெக்கார்ட் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பல தரவுகளை படிக்கும் போது இந்தியர்களுடைய மனப்பான்மை பாருங்க. அதாவது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்க வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இப்ப அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த h1b visa மற்றெல்லாம் இங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து 2-3 காரணத்துக்காக இங்க வந்திருப்பாங்க. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, அந்த விசா ஸ்டாம்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போட்டாதான் திருப்பி நீங்க அமெரிக்காவுக்கு போக முடியும், அதுக்காக வந்திருப்பாங்க. இரண்டாவது என்னன்னா, தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கோ இல்ல யாருக்காவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கோ எதுக்கோ இருக்கும், அல்லது தன்னுடைய குலதெய்வத்தை இது பண்றது, அந்த மாதிரி சில பேர் வந்திருப்பாங்க. சில பேர் என்னன்னா 2 வருஷம் ஆயிடுச்சு, அம்மா அப்பா ஓல்டேஜ் ஹோம்ல இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு போகணும்னு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கும்பல் இருக்கும். அடுத்ததா என்ன எந்த மாதிரி இருப்பாங்கன்னா, அங்க மருத்துவ செலவு அதிகம், பேசாம இந்த டென்டிஸ்ட் எல்லாம் இங்க வந்தோம்னா இந்தியாவில வந்தோம்னா சீப்பா முடிஞ்சிடும், இங்க எல்லாமே சீப்பு, அதுவும் மெட்ராஸ் வந்து சென்னை வந்து மெடிக்கல் டூரிசம்க்கு பெஸ்ட், இங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டோம்னா அங்க போய் அதிகமா செலவு பண்ண வேண்டாங்கிற ஒரு கூட்டமும். இந்த மாதிரி வந்தவங்க எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ட்ரம்ப்னுடைய திடீர் அறிவிப்புனால மாட்டிக்கிட்டாங்க. இங்க அவங்களால திரும்பி அமெரிக்காவுக்கு போக முடியாத ஒரு நிலைமை வந்து, சிரியன்ஸ் எப்படி இது பண்ணாருக்கோ அது மாதிரி இப்ப ஒரு சரி சிரியன்ஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, நீங்க நான் கொடுத்த 24 மணி நேரம் கெடுக்குள்ள கிளம்பி போகல அப்படின்னா உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்பேன் அப்படிங்கிறாரு. அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறதோட இல்லாம அதுக்கப்புறம் கடுமையான நடவடிக்கை எடுத்து உங்களை டீபோர்ட் பண்ணுவாங்கிறார். டீபோர்ட் பண்ணும்போது நம்ம பார்த்திருக்கோம், ஏற்கனவே சில இந்தியர்களை வந்து டீபோர்ட் பண்ணும்போது இங்க இருக்கிறவங்க எல்லாம் பெரிய குயோமேரன் கத்துனாங்க, குதிச்சாங்க. அவங்களை கைது செஞ்சு கையில விலங்கு மாட்டி தான் இங்க கூட்டு வருவாங்க. அதுக்கு நான் விளக்கமா சொல்லியிருக்கேன். அவங்க ஏக்கு தப்பா நடந்து கொண்டாங்கனாக்கா பிளேன்ல வந்து இது வந்து எல்லாருக்குமே ஆபத்தாகும், அதனால அப்படிதான் கூட்டு வருவாங்க, இது பாதுகாப்பு ஏற்பாடு அப்படின்னு. ஆக மொத்தம் அவமானப்பட்டு தான் இந்தியர்கள் வருவாங்க அப்படிங்கிறோம். இப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த இந்தியர்கள்லாம் இந்தியா மேல, இந்தியா மற்றும் இந்திய அரசு, அப்புறம் பாரத பிரதமர் மோடி, அப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அவங்க மேலெல்லாம் அவதூற சேற்றவாரி இறைக்கிற மாதிரி என்னன்னு சொல்றேன் பாருங்களேன். ஒருத்தர் சொல்றாங்க, இந்த நாட்டுல வந்து நாங்க மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. என்ன மாட்டிக்கிட்டீங்க? இந்தியால என்ன மாட்டிக்கிட்டீங்க? We are stuck in India அப்படிங்கிறாங்க. என்ன ஸ்டக் இன் இந்தியா? என்ன பாகிஸ்தான்ல மாட்டிக்கிட்டீங்களா? இல்ல ஆப்கானிஸ்தான்ல மாட்டிக்கிட்டீங்களா? இல்ல காசால மாட்டிக்கிட்டீங்களா? இல்லையே, நல்ல நாடு, உங்க சொந்த நாடு, நீங்க பிறந்த நாடு, உங்களுடைய தாய் நாடு தானே. நீங்க ஒண்ணும் பெரிய அப்படியே பிறக்கும் போதே அமெரிக்காலே பிறந்து இது பண்ணலாம், ஒயிட்டாவே பிறந்து இல்லையே, வெள்ளையர்களாக பிறக்கவில்லை. அப்புறம் என்ன உங்களுக்கு வந்து இந்த நாட்டை பத்தி அவ்வளவு ஒரு அருவருப்பு? அந்த மாதிரி பல பேர் பதிவிட்டு இருக்காங்க, we are stuck in India. சரி, அதுக்கப்புறமா தான் மிக மிக முக்கியமானது விறுவிறு நான் படிக்கிறேன் பாருங்க. பல NRI OCI எல்லாம் எந்த மாதிரி குற்றச்சாட்டை வந்து இந்த அரசின் மேல வைக்கிறாங்க அப்படின்னா, ஆஃப்டர் டாரிஃப் இந்திய அரசு எதையுமே செய்யவே இல்லை. அந்த டாரிஃபுக்கு நீங்க வந்து ஏதாவது ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருந்தீங்கன்னா இந்த H1B விசாவை பத்தின நடவடிக்கை ட்ரம்ப் எடுத்திருக்க மாட்டாரு, இந்திய அரசு தவறிவிட்டது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அடுத்ததா வந்து MAGA அப்படிங்கிறவுடைய, அதாவது அந்த அராஜக கூட்டம், ஒழுங்கீனம் இல்லாத ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க, அவங்கள வந்து இந்திய அரசு குறைவாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது, செஞ்சுட்டாங்க. அவங்க வந்து உணர்ச்சி பூர்வமாக தன்னுடைய நாட்டுக்காக போராடக்கூடிய மக்கள், அந்த மக்கள் வந்து கண்டிப்பாக இந்தியர்களை தாக்குவாங்க அப்படின்னு இந்திய அரசு உணர்ந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்கன்னா, இந்திய அரசு மோடி என்ற தனிப்பட்ட நபர் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் என்ற தனிப்பட்ட நபரினுடைய நட்பு உறவை வச்சுக்கிட்டு தங்களை தாங்களே ஏமாத்திக்கிட்டாங்க. எது? இந்திய அரசு ஏமாந்து போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, அதனால எதுவுமே நடக்காது, இந்தியாவுக்கு ஒண்ணுமே ஆகாதுன்னு ஏமாந்து போயிடுச்சு. அந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாது, இதெல்லாம் முன் யோசனை இருந்திருக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, இதை தவிர இது முக்கியமான, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அரபு கண்ட்ரிஸையுமே வந்து இந்திய அரசு எதிர்த்துக்கிட்டாங்க. எந்த அரபு கண்ட்ரிஸ்? இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சவுதி அரேபியா, அதுக்கப்புறம் டர்க்கி அரப் கண்ட்ரி இல்லாட்டாலும் அந்த பக்கம் வருது, அது இஸ்லாமிய கண்ட்ரி. அதுக்கப்புறம் ஈரான், ஈராக், ஈரான் கூட கிடையாது, ஈராக், அதுக்கப்புறம் UAE, இந்த மாதிரி பல கண்ட்ரிஸ். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஜியானிஸ்ட் அப்படின்னாக்க யூதர்கள், அவங்களுடைய நட்பு உறவை பாராட்டி அதை பெரிதாக முன்னெடுத்து விட்டு இவங்களுடைய அரபு நாடுகளோட நீங்க வந்து பகைச்சுக்கிட்டீங்க, பகமையை வளர்த்து விட்டுக்கிட்டீங்க. எதுக்காக இது மாதிரி சொல்றாங்கன்னா, அங்க ஒரு இச்சு இருக்கு, என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, பல இந்தியர்கள் வந்து இங்கேருந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு போயிடுவாங்க, அபுதாபியோ இல்ல அந்தந்த பக்கம் இருக்கிற வந்து துபாய்க்கோ போயிடுவாங்க. அங்க போயிட்டு அங்கிருந்து அவங்க அமெரிக்கா போற மாதிரி விசா வாங்கிப்பாங்க. அதை கெடுத்துட்டீங்க அப்படிங்கிறாங்க இந்த இடத்துல அவங்க சொல்றாங்க. நீ என்ன உன்னுடைய அமெரிக்கா ட்ரீம், எப்படியாவது அமெரிக்காவுக்கு போயிடணும், எப்படியாவது அங்க போய் நம்ம சந்தோஷமா இருக்கணும், நல்ல வாழணும் அப்படிங்கிறது இந்திய நாட்டை பத்தி கவலையே கிடையாது அப்படின்னு எப்படி எப்படிலாம் குற்றச்சாட்டுகள் வருது அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் உங்களுக்கு நான் தெள்ள தெளிவா சொல்றேன். அந்த மாதிரி சில பேர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அடுத்ததை பாத்தீங்கன்னாக்கா, இதை தவிர ஆப்பிரிக்க நாடுகளையுமே நீங்க பகைச்சுக்கிட்டீங்க.
ஏன் அப்படின்னா அந்த ஆப்பிரிக்க நாடுகள்ல எல்லாம் போய் நீங்க நல்லுறவு பாராட்டுறேன்னு சொல்லிட்டு G20ல G21 அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில என்ன பண்ணீங்கன்னா அவங்கள வந்து நீங்க கட்டாயப்படுத்துறீங்க, இந்திய கம்பெனிகளுக்கு ஆர்டர்லாம் கொடுங்க, உங்களுடைய கட்டுமான வேலைகள் மற்ற எல்லா ஆர்டரையும் கொடுங்க. அது வந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பிடிக்கல, அதனால ஆப்பிரிக்க நாடுகளையுமே நீங்க பகைச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சு. இதுக்கும் அமெரிக்கா, இந்த இந்தியர்கள் அமெரிக்கா போறதுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது தெரியாது. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஷாங்காய் கோஆபரேட்டிவ் ஆர்கனைசேஷன்ல வந்து சைனா இந்தியா மிகப்பெரிய அளவுல அவமரியாதை செஞ்சிருக்கு, அதை பத்தி நீங்க கண்டுக்கவே இல்லை, உங்களால எதையுமே செய்ய முடியல அந்த இடத்துல அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, இந்திய அரசு ஒரு கையால் ஆகாத அரசு, எதுக்குமே லாயக்கு கிடையாது அப்படின்னு பதிவு போட்டுட்டு எங்களை தவிக்க விட்டுட்டீங்க. NRIs சொல்லக்கூடிய இந்த H1B visa மற்றும் பலவிதமான இந்தியர்கள் அமெரிக்காவில வாழக்கூடியவர்கள் எல்லாரையும் நீங்க தவிக்க விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டு இது வந்து ரொம்ப வைரலா சோசியல் மீடியால பரப்பப்பட்டுட்டு. இதன் பின்புலத்துல என்னுடைய வழக்கமான சஸ்பிஷன் என்ன அப்படின்னா, சந்தேகம் என்னன்னா, இது கண்டிப்பாக காங்கிரஸால முன்னெடுக்கப்பட்ட ஒரு பரப்புரை. சில என்ன பல இந்தியர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய ஆதங்கத்தை வெளியிடுவதற்காக ஏதாவது இந்த மாதிரி பதிவு போடுவாங்க, அரசை திட்டுவாங்க. இது நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். மோடியை திட்டுவாங்க, பாஜகவை திட்டுவாங்க, இந்திய அரசை திட்டுவாங்க, ஜெய்சங்கரை திட்டுவாங்க. எதுக்காகனா இவங்களுடைய பேராசை, இவங்களுடைய கனவு அமெரிக்கா போவது, இவங்களுடைய அமெரிக்க கனவை பூர்த்தி செய்வதற்காக இந்திய மக்கள் வந்து தங்களுடைய வரி பணத்திலிருந்து இந்த H1B விசாவுக்கு நீங்க 1 லட்சம் அரசு ஏன் எங்களுக்காக கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்கிற மாதிரி நிலைமையில கொண்டு வந்து இந்த பதிவுகளை நிறுத்தியிருக்காங்க. எதுக்காக கொடுக்கணும்? 140 கோடி மக்கள் இந்த நாட்டிலே வாழறாங்க. இந்த 140 கோடி மக்கள் இந்த நாட்டிலே இருந்து இங்க இருக்கிற சங்கடங்களையும் நல்லதுகளையும் பலவிதமான 2014க்கு முன்னாடி பல சங்கடங்கள், இன்னைக்கு பல விதத்துல முன்னேறி இருக்கோம். எல்லாத்தையும் அவங்க சங்கடமும் பட்டாங்க, இன்னைக்கு நல்ல முறையில அனுபவிக்கிறாங்க. இப்ப 2 நாள்ல வந்து உங்களுக்கு GST வந்து எல்லாம் கம்ப்ளீட்டா மாறிட போகுது, பல விதமான சேமிப்பு வரப்போகுது இந்திய மக்கள். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கவலை கிடையாது. நீங்க என்ன நினைச்சீங்க, இங்க இருக்க சாக்கடை ஓடுதுன்னு, தண்ணி தேங்குதுன்னு, டாய்லெட் சரியில்லைங்க, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சரியில்லைங்க, அங்கதான் போனீங்க. அப்ப உங்களுடைய அங்க நீங்க வந்து அந்த மாதிரி இந்த இந்தியர்கள் அங்க போகிறதுக்கு முன்னாடி இந்திய அரசு கிட்ட ஏதாவது அனுமதி கேட்டாங்களா? கிடையாது. அவங்க சொல்லி அவங்க சொன்னாங்களா அட்வைஸ் பண்ணி நீங்க போங்க அப்படின்னு சொன்னாங்களா? கிடையாது. சரி, அங்கிருந்து நீங்க அனுப்புற பணம் இருக்கு, அது பெரிய விஷயமா அப்படின்னு நினைச்சு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இன்னைக்கு கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்து வர பணம் தான் மிக அதிகம். அது எல்லாமே ஆதாரபூர்வமாக இந்திய அரசால அனுப்பப்பட்டவர்கள். அதுக்குன்னு தனியா எம்ப்ளாய்மெண்ட் இதெல்லாம் இருக்கு, அந்த மாதிரி ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அங்க போய் கஷ்டப்படுறவங்களை இந்திய அரசு முனைப்போட எடுத்து அங்க இருக்கிற எம்பசில சொல்லி இவங்க கஷ்டப்படுறாங்கன்னா இவங்களை திருப்பி கூட்டிட்டு வரதுக்கான எல்லா ஏற்பாடையும் இந்திய அரசு. இங்க அமெரிக்கா போனவங்க யாருமே அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ்லயோ அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுலயோ அவங்க அமெரிக்கா போனாங்க. அவங்க அவங்க சொந்த முயற்சியில போனாங்க, சொந்த ஆசையினால போனாங்க, சொந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக போனாங்க. இன்னைக்கு திடீர்னு இந்திய அரசு எதுக்காக? மோடி வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே உங்களுக்கு வார்னிங் வேற கொடுத்துட்டாரு, தயவு செஞ்சு திரும்பி வரலாம் வந்துருங்க, பச்தாவோகே ஏக் பேர் இதர் ரக்கனா எல்லாம் சொல்லியிருக்காரு. திரும்பி திரும்பி ஆனா அதை கேட்காம செஞ்சது இவங்க தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா. சரி, இது ஒரு பக்கம். சரி, எந்தெந்த மாதிரி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரே ஒரு வேண்டுகோள் தான், தயவு செஞ்சு முடிஞ்சா திரும்பி வந்துருங்க. ஈவன் கிரீன் கார்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சிட்டிசன்ஷிப், நம்ம நாடு தான் முன்னேற போகுது. இனிமே அடுத்த நூற்றாண்டு இந்தியாவின் வளர்ச்சி தான். அந்த வளர்ச்சியை நீங்க வச்சிருக்க அங்க அபரிமிதமான பணம் சேர்த்து, ஏன்னா ஒரு டாலருங்கிறது இங்க 88 ரூபாய்க்கு சமானம். அதனால அதை கொண்டு வந்தீங்கன்னா இங்க இன்னும் நல்ல சொகுசான வாழ்க்கை வாழலாம், நல்ல முறையில நீங்க செயல்படலாம். அதை தயவு செஞ்சு அதை பாத்துக்கோங்க. அது ஒண்ணு. அந்த பணத்தை எல்லாம் இந்தியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இங்க ஏதாவது ஒரு நல்ல வீடோ நிலமோ ஏதோ கோல்டோ வாங்கி வச்சுட்டு நல்லா சந்தோஷமா சுபிட்சமா வாழலாம். அப்படி இல்லை அப்படின்னா, இல்ல இல்ல நான் அங்கே இருந்தே இருப்பேன், நான் மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணிப்பேன் அப்படின்னா நினைச்சீங்கன்னா இது வந்து இன்னும் ஒத்து வராது. இது ஒரு மிகப்பெரிய சங்கடத்துக்கு உள்ளாவீர்கள், அவமானப்படுவீர்கள், அகதிகள் போன்று திருப்பி அனுப்பப்படுவீர்கள். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல நான் பணம் அனுப்புவேன்னா அடுத்த ஸ்டெப்பா ட்ரம்ப் என்ன செய்வாரு அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னா, அவர் கண்டிப்பா வந்து நீங்க அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்றீங்களா, உங்க அம்மா அப்பாவுக்கோ இல்ல வேற யாருக்குமோ பணம் அனுப்புறது, அது எல்லாத்துக்கும் ஒரு டாக்ஸ் போடுவார். அநேகமா ஒரு 25% அந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் மணிக்கு டாக்ஸ் போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம். ஸோ தயவு செஞ்சு இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இந்தியாவையும் இந்திய அரசையும் பாரத பிரதமரையும் குறை சொல்லிட்டோ இல்ல அது உங்க மேல ஒரு பல விதமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறதோ இல்ல இங்க இருக்கிற காங்கிரசினுடைய அறிவுரைகள் படி நீங்க நடந்து கொள்வதோ சரி வராது. தயவு செஞ்சு இந்திய நாடு வளர்ச்சி அடையக்கூடிய நாடு, நிறைய விஷயங்கள்ல ரொம்ப நல்லா முன்னேறி இருக்கு. நீங்க இந்தியாவுக்கு திரும்பி வரதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. America is for American, America is not for Indians. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் நான் என்னால தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். நான் வந்து வெளியூர்ல வந்து இருக்கேன், இதெல்லாம் அதனால என்னால முடிஞ்ச அளவுக்கு பல செய்திகள் தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் பதிவு செய்து வீடியோ போடுறேன். இதுல என்ன அப்படின்னா, எனக்கு இங்க இருக்கிற சில ஃபெசிலிட்டிஸை பொறுத்து தான் நான் இந்த வீடியோலாம் ரெக்கார்ட் பண்றேன். இதுல ஆடியோவோ இல்லை வீடியோவோ சில குறைபாடுகள் இருக்கலாம். தயவு செஞ்சு அதை எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு வழக்கம் போல உங்களுடைய ஆதரவு எனக்கு தெரிவிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கமெண்ட்களை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.